நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு என் தங்கச்சி மேலே எந்த தப்புமே கிடையாது, யாரும் அவளை இந்த மாதிரி பேசாதீங்க, வாய்க்கு வந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்னையா நீ ரொம்ப வந்துட்டு கோவத்தில் துள்ளுற மாதிரி தெரியுது, அவள் தப்பு பண்ணதுனால தான் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல ஓங்கி கன்னத்திலே ஒரு அறை அரைஞ்சிடுறாங்க சண்முகம். அந்த சனியை வந்துட்டு சொல்லி கொடுத்துருப்பார் இல்லையா, நீங்கள் ஊர்க்காரங்க முன்னாடி எம்பி எம்பி பேசணும், அவள் பண்ண தப்பையே குத்தி காமிச்சு பேசணும், அப்போ தான் எல்லாரும் வந்துட்டு அதை ஊதி ஊதி பெருசாக்குவாங்கன்னு ஒரு மீசக்காரரை பார்த்து சொல்லியிருப்பார்ல, அவர் தான் வந்துட்டு சண்முகத்துக்கிட்ட அடி வாங்குறாரு. இதை பார்த்துட்டு இருந்த சவுந்தரபாண்டி, என்ன கை இருக்குன்னா ஓங்கி ஓங்கி உடனே நீ அடிச்சிருவியா, ஊர்க்காரங்க எல்லாரும் கையும் களவுமா வந்து பிடிச்சிருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் பண்ண அசிங்கத்தை சை அப்படின்னு சொல்லி சொல்ல, நான் வந்துட்டு இதே ஊர்க்காரங்க முன்னாடி என் தங்கச்சி எந்த தப்புமே பண்ணல, நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா கையை பிடிச்சி அங்கேருந்து கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அவங்க அப்பா வைகுண்டம் வந்துட்டு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்ல இசக்கி கனி எல்லாருமே கூடிடுறாங்க. அக்கா உனக்கு ஒன்றும் இல்லையாக்கா, நீ வருவேன், நான் எவ்வளோ நேரம் ஸ்கூலில் நின்று தெரியுமா, என்னக்கா ஆச்சு என்ன ஏதுன்னு கேட்க ரத்னா வந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. இல்லை சொல்லல கூறு கட்டவனே, எதுக்கு என் பொண்ணு அழுகுறா, என்ன ஆச்சு, எதுக்கு வந்துட்டு இப்படி எல்லாருமே இந்த தலையை தொங்க போட்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்னென்னமோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் சொல்கிறாங்க. அவங்க அப்பா வந்துட்டு முறைச்சிக்கிட்டே சண்முகத்தை பார்த்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுமே மாமா இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஊர்க்காரங்களாம் சேர்ந்து இந்த மாதிரி ஸ்கூலுக்கே நீ ரத்னா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, சண்மு வந்துட்டு நான் நிரூபித்து எப்படியாவது காட்டுவேன்னு சொல்லி சொன்னதெல்லாம் சொல்ல, ஐயோ கடவுளே யார் கண்ணி என் குடும்பத்து மேலே பட்டுச்சோ தெரியலையே, என் பொண்ணு இப்படி அசிங்கப்பட்டு வந்து நிற்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் ரொம்ப அழுகுறாரு. அதுக்கு சண்முகம் சொல்கிறாங்க, அப்பா இங்கே பாரு, நம்ம தங்கச்சியை பற்றி எனக்கு தெரியாது, அவள் அப்படியெல்லாம் கண்டிப்பாக பண்ணியிருக்கவே மாட்டா, நீ என்ன ஒரேடியாக ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் நான் கண்டிப்பாக நிரூபிச்சிருவேன், இதெல்லாம் யாரோ கூட்டு சதி சேர்ந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல நைஸாக வந்துட்டு வெங்கடேஷ் திரு திருன்னு முழிக்கிறாரு. அப்போ வந்துட்டு என்னதான் ஆச்சு, என்ன எப்படி ரத்னா நீ அதுக்குள்ளே மாட்டின அப்படின்னு சொல்லிட்டு பரணி கேட்க, ஏட்டி எனக்கே தெரியலட்டி என்ன ஆச்சுன்னு, எங்கள் ரெண்டு பேத்துக்கு பியூன் டீ கொண்டு வந்து கொடுத்தாங்க, நாங்கள் ரெண்டு பேர் டீ குடித்தோம், அதுக்கடுத்து நாங்கள் எப்படி அந்த ரூமுக்குள்ளே மாட்டினோம் என்ன ஆச்சுன்னு ஒன்று ஏதுமே புரியல, நாங்கள் தூங்கிட்டோம், கண்ணை முழிச்சு பார்த்தா நாங்கள் ரூமுக்குள்ளே இருக்கிறது தெரிஞ்சுச்சு, அப்புறமேட்டி நாங்கள் கதவை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணோம், ஆனால் வெளியில் கூடி பூட்டியிருந்தாங்க, ஒரு வழியாக ரூமை வந்துட்டு பியூனே வந்து திறந்துட்டான், பார்த்தா ஊர்க்காரங்களோட வந்து திறந்துருக்கான், இது மட்டும்தான் எனக்கு தெரியும், அதுக்கடுத்து நடந்ததை உங்கள் எல்லாருக்குமே தெரியுமே, நான் எந்த தப்புமே பண்ணலைனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுகுறாங்க. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, சூடாமணி மகளை நீ, நம்ம குடும்பத்தில் பிறந்த பொண்ணுங்க தப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க, இது எந்த முளை மாதிரி பையன் பண்ணியிருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும், அவனை நான் என்ன பண்ணுற பாரு, என் தங்கச்சி சொக்க தங்கோன்னு இந்த ஊருக்கே நிரூபித்து அதே ஸ்கூலில் அதே பதவியில் அவளை கொண்டு போய் நான் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்ல, கிழிச்ச நீ இவளை இந்த நூறு அசிங்கப்பட வச்சதை என் காலில் வந்து விழுகணும் தான், அவ்வளோ சீக்கிரம் உங்களை எல்லாத்தையும் நிரூபித்து அந்த பதவியில் போய் அவளை உட்கார வச்சிருவானா, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது அப்படின்னு மாதிரி வெங்கடேஷ் வந்துட்டு நைஸாக மனசுக்குள்ளே வந்துட்டு நக்கலாக பார்த்துக்கிட்டு இருக்க, உடனே பரணி சொல்கிறாங்க, ரத்னா சொன்னதெல்லாம் பார்த்தா யாரோ வேணும்னே இவளை வந்துட்டு மாட்ட வச்சிருக்காங்க, அதுவும் அறிவையும் ரத்னாவே உள்ளே வச்சு பூட்டிட்டு அந்த பியூன் எப்படி இல்லவே இல்லை, நான் வந்துட்டு செக் பண்ணி போடணேன்னு சொல்லி சாதிச்சானே அப்படின்னு சொல்ல, அங்கதாலே அவங்களோட சதி திட்டமே இருக்குது, எனக்கு என்னமோ இந்த அந்த லூசு பையன் சவுந்தரபாண்டி இதில் சம்மந்தப்பட்டிருப்பான்னு தோணுதுலே அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் சொல்கிறாரு. ஆ எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கு மாமா, கண்டிப்பாக அவர் இதில் சம்மந்தப்பட்டிருப்பாரு, அதனால தான் ஊர்க்காரங்களை கூப்பிட்டுவிட்டு முதல்ல போய் நின்னாரு அப்படின்னு சொல்லி சொல்ல, இங்கிட்ட வந்துட்டு அவர் பக்கம் தான் சந்தேகம் திரும்புது, நம்ம பக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் மனசில் யோசித்துக்கிட்டே இதெல்லாம் அவனால தான், அவன் கூட சேர்ந்ததுனால தான் இப்போ ஏற்பட்ட அசிங்கம் நம்ம குடும்பத்துக்கு வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா கூட அறிவு இருந்தார்ல, அதை வந்துட்டு வெங்கடேஷ் அந்த இடத்துல வச்சு மென்ஷன் பண்ணுறாரு. உடனே ரத்னாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. உங்ககிட்ட யாராவது இதை பற்றி கேட்டாங்களா, நான் தான் வந்துட்டு உங்களை என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்ல, ஆ இதுக்கான அசிங்கம் எனக்கும் தானே அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் சொல்ல, அப்பேற்பட்ட அசிங்கத்தோடலாம் நீங்கள் ஒன்றும் இங்கே வாழ வேணாம், தயவுசெய்து இந்த வீட்டை விட்டு கிளம்பிருங்க, எனக்கு தான் நீங்கள் உங்களை பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்ல போங்க அப்படின்னு சொல்லிடு. சண்முகத்துக்கு உடனே கோவம் வந்துடுது. என் தங்கச்சி பற்றி பேச இவன் யாரு, அறிவும் அப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாது, இதெல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க, முதல்ல அவனை வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பரணியை பார்த்து திட்டுறாங்க. உடனே பரணி சொல்கிறாங்க, வெங்கடேஷ் நீங்களும் ஏன் தேவையில்லாமல் புது பிரச்சனை கிளப்பிறீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, இங்கே பாரு சண்முகம் நீ கோப்படாத, முதல்ல இதுலேருந்து எப்படி வெளியில் வரணும்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, இதுக்காக நான் ஒரு வழி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்துட்டு விருட்டுன்னு கோவமா வந்துட்டு எங்கேயோ கிளம்புறாங்க. இந்த திக்கம் ரத்னாக்கு வந்துட்டு எல்லாரும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. பரணி வந்துட்டு யோசித்தமானிக்கு நிற்க இதெல்லாம் பார்த்துட்டு வெங்கடேஷ் மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.